விமானத்தில் நம்ம பயணம் பண்ணும்போது ஏறும் போதோ இல்லை இறங்கும் போதோ நமக்கு காது வலி ஏற்படும். இதுக்கு காரணம் காற்றழுத்தத்துடைய மாற்றம்தான். இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு நம்ம யோசிச்சோன்னா, சுவிங்கம், அதாவது வாயில் நம்ம போட்டு மெல்லக்கூடிய பபிள் கம்மை நம்ம வாயில் போட்டு நம்ம வாய்க்கும் தாடைக்கும் நம்ம அசைவு கொடுத்துட்டே இருந்தால் அந்த வலி வராது. சில நேரம் அந்த வலி கம்மியாக இருக்கும். அதனால தான் பால் குடிக்கிற குழந்தைகளை தாய்மார்கள் தூக்கிட்டு போகும்போது அங்கே இருக்கிற பணிப்பெண்கள் சொல்லுவாங்க, ஏறும் போதும் இறங்கும் போதும் உங்கள் குழந்தைக்கு பால் ஊட்டுங்க. ஏன்னா பால் குடிச்சிட்டே இருக்கும்போது அந்த பிள்ளைங்களுடைய தாடை அசையும், காது வலியும் வராது. ஏன்னா குழந்தைகளுக்கு வலி ஏற்படும் போது அழதான் தெரியும், சொல்ல முடியாது. நாலாம் விமானத்தில் பறக்கும்போது எனக்கு வலிக்கவே இல்லை அப்படின்னு சிலர் சொல்லலாம். எல்லாருக்குமே இந்த வலி வரும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஒரு ஒருத்தருக்கு வித்தியாசப்படும் இந்த வலி.